இவன் என்ன கலர் போடுதியே? இது ஆர்வ கோளாறு மாதிரி இல்ல. ச்சை. அம்மா, இங்க பாருங்க. இதுல போட்டுருங்க. இதுல வெள்ளை கலர் அதிகமா போட்டுருங்க.
ஆமா பாக்கியம். தூங்கலையா?
நான் ஃபுல்லா போட்டோம்ல.
அப்படியா?
ம். ஃபுல்லா பாருங்க.
அதான் ரொம்ப போட்டிருக்கிறியே. போன மாதிரி போட்டு பழகிருக்கிறியே. இப்போ பக்கத்து வீட்டு கோலம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்க.
அழகா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? ஹாப்பி பொங்கல்னு அழகாக எழுதி சூப்பராக இருக்குல்ல? இது பக்கத்து வீட்டு கோலம். இப்போ வந்து
எப்படி இருக்குன்னு பாரு.
எல்லாம் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கு என்ன? ஆனால் மணி இப்போ எத்தனைப்பா இருக்கும்? 1 மணி இருக்காது? 1 மணி கூடுதல் இருக்குமோ? ராத்திரி நட்ட நடு ராத்திரியா? எப்பா, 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 இந்த கரும்பில் இலைய காணல, வாழைச்சீப்பு போல இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம், இப்போ தான் முளைக்கு.
அப்படியா? சரி, எல்லாரும் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொரு கோலம் போட்டாச்சு. நம்ம தெருவில் இன்னைக்கு இவ்வளோ கோலம் தானோ? ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டில் உள்ள கோலம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது என் பிள்ளைங்க போட்ட கோலம். ஹாப்பி பொங்கல். கரும்பை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டு கரும்பு. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள் பார்த்தீங்கன்னா. கரும்பு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா, 1 மணிக்கு எங்கள் கடையில் வந்து நிற்கிறீங்களோ? ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுது. நாளை காலையிலே பொங்கல் விடணும். அங்கே பாருங்க, என் மருமகனை பாருங்க. ஏ மருமகனே.
கொதிச்சு இப்படியே சோறாகி.
எப்பா, பொங்க சொல்லி மேலே வர தண்ணி வச்சிருப்பாப்பா.
என்ன?
அது கூட சாதம்.
உட்காரவும் முடியல.
பொண்ணு அடி அடி. தீ பொடியுது.
எல்லாம் இருங்களா, உன் பக்கத்துல தான் இருக்கு.
எதுவும் ஊதிப்படாது, அந்த உள்ள வரோம். நல்ல நேரம் தானே பொங்கல்.
6:30. அண்ணா, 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 பொங்கு, பொங்கு.
ஹாப்பி பொங்கல். என்ன அது கூட தெரியாது. Very good, very good, very good. Eddy, அந்த கேமரா வேற ஒரு கொலை வேணும்.
இங்க எப்படி?
ஓப்பன் பண்ணி
ஒரு ஓரத்தில் பண்ணி
ஓப்பன் பண்ணிடலாம். மணி எடுங்கப்பா.
குமார், குமார். மொட்டை மாடி கொண்டு போவோம், இங்கே வச்சிருவோம்.
ஹாப்பி பொங்கல் ஜெனிட்.